தேன் என்று பாகு என்று உவமைக்கொணா மொழி தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ? வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று சரீரியன்றே. தேன் என்று பாகு என்று உவமைக்கொணா மொழி தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ? வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. தேன் என்று கற்கண்டு என்றும் ஒப்பு உவமை சொல்வதற்கு இயலாத இனிய மொழியை உடைய தெய்வ மடந்தையாகிய வள்ளிநாயகரது கணவனாகிய திரு முருகப்பெருமான் அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அஃது ஆகாயமும் ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் அன்று, உருவமில்லாதது அன்று, உருவத்தை உடையதும் அன்று, அஃது ஒன்றும் அற்ற ஒன்று.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா.
கந்தர் அலங்காரத்திலே படிப்படியாக அருணகிரிநாதர் அவருக்கு என்னென்ன பாட வேண்டும் என்பதை அடுக்கடுக்காக எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறார். அதிலே இப்பொழுது இன்று பார்க்கக்கூடிய 9வது பாடல் தேன் என்று பாகென்று என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் வெளியிலிருந்து பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. ஆனா உள்ள பார்க்கும்போது பெரிய ரகசியத்தை உள்ளுக்குள்ள பதிச்சு வச்சிருக்காரு அருணகிரிநாதர். எல்லா பாட்டும் அப்படித்தான். நாம மேல பார்க்கும்போது அந்த பாட்டுல மேலாம பொருள் ஒண்ணுமே புரியுறது இல்ல. உள்ளுக்குள்ள ஆழமா புதைச்சு வச்சுக்கிற பொருள் இவ்வளவு பெரிய ரத்தனத்துக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காரா என்கின்ற அளவிலே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது எல்லா பாடலும். தேன் என்று பாகென்று ஊமைக்க ஒண்ணாத தெய்வ வள்ளிக்கோன் எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ வானென்று காலென்று தீயென்று நீ என்று நீரென்று மண்ணும் அன்று தான் என்று நான் என்று அசரீரி என்று சரீரி என்றே பேசினார். எல்லாமா இருக்கக்கூடிய ஒரு பெரிய பரம்பொருள், அதுக்கு அருவமோ உருவமோ எதுவும் கிடையாது. அந்த பரம்பொருளினுடைய விளக்கத்தை இவர் அங்கே சொல்லிக் கொடுக்கிறார். இதுல என்னன்னா, இந்த பாடல்ல வள்ளி தெய்வானை ரெண்டு பேரையும் சுவாமி பக்கத்துல வச்சுட்டு இருக்கார். அவ எப்படின்னு சொன்னா, வள்ளி பேசினாக்கா கொல்லி பாடல் பண் மாதிரி அவ்வளவு இனிமையா பேசுவாளாம். அவ பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, தேனும் தெனிமாவும் குறிஞ்சி நிலத்துக்கு தலைவியா இருக்கக்கூடிய வள்ளி தேனை சாப்பிட அந்த தேன் இனிமையை கொடுக்கக்கூடியது. அவ பேசினா தேன் போல இருக்குமா. அவ பேசுறத ஓமான ஓமயம் பண்ற இடத்துல, இந்த இடத்துல அருணகிரிநாதர் ஒரு சொற்கள் போட்டிருக்க. சில பேர் இப்ப வசந்தகுமார்னு பேர் இருந்தா வசந்தான்னு கூப்பிடுறது அவனை. இந்த மாதிரி பேர்ல பாதியை சொல்லி அன்பாக பாதியை சொல்லி கூப்பிடுறது. இது மாதிரி இந்த குருக்களை பாதி பேரை சொல்லி கூப்பிடுற விஷயம் நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அருணகிரிநாதர் முதல்ல போட்டிருக்காரு, தெய்வ யானைன்னு முழுக்கா போடாம தெய்வ வள்ளிக்கோன், தெய்வ வள்ளிக்கோன், தெய்வ யானையும் வள்ளியும். ஏன்னு சொன்னா தேன் என்று பாகென்று ஒரு ஓமானம் சொல்றதுக்கு ஒரு ஓமானம் தான் பேசணும். ரெண்டு ஓமானம் பேசியிருக்க காரணம் என்னன்னா, தெய்வ யானைக்கு ஒண்ணு வள்ளிக்கு ஒண்ணு. தேன் என்று பாகென்று, பாகுனா சக்கரை பாகு, தேனினா இனிமையான ஒரு பொருள். அந்த தேன் என்று பாகென்று ஓமிக்க ஒண்ணாது போனி தேன் மாதிரி பேசுறான்னா அதை விட அழகா இருக்கு. அதனால தேன் ஓமானம் பத்தாது. தேன் என்று பாகென்று உவமிக்க ஒணாத தெய்வ வள்ளிக்கோன், தெய்வ யானைக்கும் வள்ளிக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய கோன் அப்படின்னா தலைவன், தலைவன் தலைவிங்கிற மாதிரி மன்னவன், இவளுக்கு அவர் மன்னவன். அதனால கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. இவளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எனக்கு உபதேசம் பண்ணினான் அப்படிங்கிறது உண்மை. உபதேசம் பண்ணிருக்கான்னு பண்ணினான்னு சொன்னா பண்ணியிருக்கான் கண்டிப்பா என்பது அர்த்தம். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்தார். அதனால தேனென்று பாகென்று உமைக்க ஒண்ணாத தெய்வ வள்ளிக்கோன் முருகப்பெருமானுக்கு இந்த பெருமையை சேர்க்கிறார். என்ன இனிமையா பேசினா தெய்வ யானை, இனிமையா பேசினா வள்ளி. இந்த ரெண்டு இனிமையும் பேசக்கூடிய நீ வந்து கடுமையா பேசுவியா? நீ ரொம்ப இனிமையா பேசின. என்ன பேசின? அந்த பிரணவாகாரத்தை இனிமையாக எனக்கு உபதேசம் செய்தாய். அந்த பிரணவாகாரம் வந்து இனிமையானது என்பதை வள்ளி தெய்வயானையை சேர்த்தி முருகப்பெருமானோட சேர்த்தி நீ வந்து எனக்கு உபதேசம் செய்தார் அப்படின்னா, பிரணவாகாரம் என்பது அகர உகர மகரமாக சேர்ந்து மகர ஈற்றாக முருகனாகவும் அகரமாகவும் வள்ளியாகவும் உகரமாக தெய்வ யானையாகவும் சேர்த்து ஓங்கார பொருளை எனக்கு உபதேசம் செய்தார் என்பதை வெளியே சொல்லாமல் உள்ளே போக்குகின்றார். எப்படி எப்படி இறைவன் இருக்கிறான் அப்படிங்கறத நான் புரிஞ்சுட்டேன். ஆனா அதை சொல்லல, தெளிவா இங்க சொல்லல. நம்மளும் புரிஞ்சிக்க வேணும் என்பதனால உள்ள சொருகலா வச்சிருக்காரு அருணகிரிநாதர். என்ன உபதேசம் பண்ணினார் நீங்க சொல்லல. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய், முன்னும் பின்னும் கிடையாது, அனாதியாய் ஒன்றாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் கருணைக்கோர் முகங்கள் ஆறும் கரமது பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகனாய் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கந்தபுராணத்தில் வருது. இவர் என்ன பண்ணாருன்னா, முருகன் எப்படி இருக்கான்னு சொல்லணும்னா அருவமா இருக்கார், உருவமா இருக்கார், அனாதியாயிருக்க ஒன்று அந்த பரம்பொருள் வந்து இந்த உலகத்துக்காக இங்க வந்து உதித்தனன்னு சொன்னா பிறக்கல, உதித்தான். எதற்காக? இந்த உலகத்தை காப்பாத்துறதா அருவமும் உருவமும் அனாதியாய் நின்ற பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு கருணை கொண்டு கூர் முகங்கள் ஆறும் கரமது 12 கொண்டு ஒரு திருமுருகனாய் வந்து ஆங்கு உதித்தனன் இந்த உலகம் உய்யன்னு சொல்றார். இதே இந்த அலங்காரத்திலே கடைசியில அருவாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்றாரு. அங்க கூட குருவா வந்து எனக்கு இன்னும் நீ உபதேசத்தை சொல்லணும்னு சொல்றார். முழு பாடல் முடிந்ததுக்கு அப்புறமும் அருணகிரிநாதர் உபதேசத்தை கூடி சொல்றாரு. இறைவனுடைய உபதேசம் முடியாத உபதேசம், அது பொருள் புரியாது, அந்த பொருளை யாருமே சொல்லித்தரல. அதனாலதான் சிவபெருமானே அதுக்கு பிரணவாகாரத்துக்கு எனக்கு பொருளை சொல்லு முருகப்பெருமான தோல்ல வச்சுட்டு அவர் காதுல அந்த முருகப்பெருமான் உரைத்த பிரணவாகாரத்தினுடைய பொருளை கேட்டார். அப்படிப்பட்ட பிரணவாகாரத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லிவிட முடியாது, அந்த உபதேசத்தை நான் வெளியில சொல்லவும் முடியாது. அதனால சொல்லியும் சொல்லாமையும் இங்கே வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணன்று தானன்று நானன்று சரீரி என்று அசரீரி என்றுன்னு சொல்றார். இது என்ன அர்த்தம்னா, வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. ஆறுமுகம் இருக்கிற சண்முக பெருமானே, உன்னுடைய பொருள் என்னன்னு எனக்கு புரியல. இதெல்லாமா இருந்தா இது எல்லாத்துக்குள்ளேயும் நீ இருக்கியா, எல்லாமா நீ இருக்கியா, இதுவும் அதுவும் ஒன்னா, ஒன்று இல்லாத பொருளா இருக்கின்ற பொருளா எனக்கு விளங்கவில்லை அப்படிங்கறத இறைவனுடைய பூர்ணாகாரத்தை யாருமே புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்தை அங்க பேசுறதுனால வானன்று, வான்னு சொன்னா ஆகாயத்திலே இருக்கிற இறைவன், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிற இறைவன் ஆகாயத்தில் மட்டும் இல்லை. கால் என்று காற்றிலே இருக்கிறான் இறைவன், காற்றிலே மட்டுமில்லை, எல்லா இடத்திலும் இருக்கிறான். தீ என்று, நீர் என்று, மண்ணும் என்று, அது தானும் என்று, நானும் என்று. நான் இருந்தா தானே ஒன்ன பார்க்க முடியும், நான் இல்லைன்னா இறைவனை பத்தி தெரியாது. அப்ப நானும் என்று தானும் என்று சரீரியாக இருக்கக்கூடியது அசரீரியாக இருக்கக்கூடிய இந்த சரீரத்தை எப்படி பிரம்மன் பண்ணினான்னு கேட்டா அருணகிரிநாதர் அதற்கும் பாடல்ல விளக்கம் கொடுத்திருக்க. இந்த உடம்ப எப்படி பண்றாருன்னா, மனச முதல்ல பண்ணினதாதான் மனிதன் பெயர் வந்தது. மனம் எனும் பொருள் வான் அலை கால் கனல் புனலுடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே 13 7 வகையால 13 7 91 வகையால இந்த உடம்ப பண்ணியிருக்கார் முருகப்பெரும் இறைவன். அப்படிங்கிறத மனம் எனும் பொருள் வான் அலை கால் கனல் புனலுடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே 13 7 வகையாலே வருசுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞான நல் வழி பெறும்படி நாய் அடியேனை உன் அடிசேரான்னு கேட்டாரு. இந்த நாயா இருக்கக்கூடிய எனக்கு உன் அருளை தந்து என்ன மதியில இவ்வளவுதான் நான் உன்னை நினைச்சிட்டு இருக்கேன், என் புத்திக்கு ஏற்ற அளவுதான் உன் நீன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ புத்தியை வாங்கி உன் பாதாம்பியத்தில் புகட்டி அன்பால் முக்தியை வாங்க அறிகின்றேன்னு சொல்றாரு பின்னாடி. அந்த அளவுல என் புத்தியை கொண்டு வந்து உன் திருவடியில போட்டு நான் முக்தியை பெற வேணும் அப்படின்னு சொல்றாரு. இத சைவ சமயத்தில் சொல்லும் போது வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானன தன்ற வரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாய்க்கணும். நீ எல்லா பொருளாவும் நீ இருக்கியே, உன்னை எதுலன்னு நான் சொல்லி பாப்பேன். எல்லா பொருட்குள்ளேயும் நீ நிறைந்திருக்கிறாய் இறைவன், உன்னை எப்படி பார்ப்பேன்? அதனாலதான் பஞ்சபூத ஸ்தலத்தை வச்சு சுவாமி வானா சிதம்பரத்திலே ஆகாயமாகவும், திருவண்ணாமலையிலே அக்னியாகவும், காஞ்சிபுரத்திலே மண்ணாகவும், திருவானைக்காவிலே நீராகவும், அப்படி இறைவன் எல்லா இடத்துலயும் பஞ்சபூதத்திலையும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி அங்கே காற்றாக இருக்கக்கூடிய ஸ்ரீகாளஹஸ்தி இப்படி 5 இடத்துலயும் இருக்கிறதா இறைவன் சொன்னாங்க. அப்படி இந்த இறைவன் எல்லா பொருளாகவும் இருக்கான், பஞ்சபூதமாக இருக்கான். அந்த பஞ்சபூதத்தினால் ஆகின உடலுக்குள்ளேயும் இறைவன் நிறைந்து இருக்கிறான் என்பதை எடுத்து பேசுகின்ற பாடல் தான் அந்த பாடல். அப்படி உபதேசித்த அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சனை புரியாதே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேணும்னு சொல்ற. நீ சொன்ன உபதேசம் இருக்கிறது, அதனால அதை வச்சுட்டு நான் உன்னை நினைந்து அருள் பெறுவேனோ. இபமாமுகந்தன கிளையோனே இமவான் மடந்தை உத்தமை பாரா ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே. அங்க திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கிட்ட அருணகிரிநாத பாடுற உபதேசத்தை சொல்லி தந்த, அதனால் நீ எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ, நீ என்ன உபதேசம் பண்ணினியோ அதை நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்ட, சொல்லலாமான்னு கேள்வி கேட்பது போல கூறவற்றோ அதையெல்லாம் சொல்லட்டுமா என்ன, வானா நீரா தீயா நீ மண்ணா எதுன்னு நான் உன்னை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ற. இந்த தேனு பாகுன்னு உமைக்கு சொல்ற கூடைய கமலமாதது அருந்ததியும் சரி சொல்லாத மடந்தையர் சந்தன கலப நூபுர கொங்கை ரங்கையில் இருப்போதேன்னு ஒரு பாட்டுல பாடுறாரு. இவ ரெண்டு பேருக்கும் உதாரணம் சொல்லும் போது ஓமான ஓமேன்னு சொல்றத கமலமாதாகிய லக்ஷ்மியும் அருந்ததின்னு சில பாட்டுல வருது. பழைய திருப்புகழ்ல எல்லாம் அருந்ததி போட்டிருக்கான். புதிய திருப்புகழ் புஸ்தகத்தில எல்லாம் இந்திரையும் போட்டிருக்கா. இந்திரைனா இந்திராணி, அவளும் பதிவிரதா, அருந்ததியும் பதிவிரதா. அந்த அருந்ததி குழந்தையா இருக்கும்போது பெரியவா பேசிவிட்டா இங்க வந்து இப்போ கௌதமர் வரப்போறார், அப்ப வசிஷ்டர் வரப்போறார் சொல்லிட்டு இருக்கா. இவர் தன் கணவன் வருவான்னு சொல்லிட்டு நினைச்சுண்டு அவரையே முதல்ல இருந்தே கணவனா நினைச்சுன்னு உட்கார்ந்துருக்கா. அப்புறம் அந்த எத்தனை வருடங்களுக்கா அவ உட்கார்ந்துருக்கா, காதுல கேட்ட பொருளுக்காக அவனை நினைச்சு உட்கார்ந்துருக்கா. அப்படி ஒரு பெரிய பதிவிரதை அந்த அருந்ததி. அதனால கமலமாது இலக்குமி அருந்ததி போல இவா ரெண்டு பேரையும் சேர்த்து ஒன்னு இவா போல இருக்காளே வள்ளி தெய்வானு கம்பேர் பண்ணி அருணகிரிநாதர் பேசுறார். தவர் வாட்டோமர சூலம் தெரி காத்தாகிய சூரும் தனியா சாகரம் ஏழும் கிரி ஏழும் சருகாய் காய் கதிர் வேலும் ஒருகா சேவலம் நீலன் தறி கூத்தாடிய மாவும் திணைகாவல் துவர்வார் காணவர் மானும் சொரநாட்டாள் ஒரு தேனும். துவர்வார்னா பவழம் நிறைந்த காட்டிலே இருக்கக்கூடிய காணவருக்கு மானாக பிறந்த வள்ளியும் துவர்வார் காணவர் மானும் சுரநாட்டாள் ஒரு தேனும் தேனாக இருக்கக்கூடிய தெய்வ யானையும் சுரநாட்டால் ஒரு தேனும், இது ரெண்டு பேரும் துணையாய் தாழ்வர வாழ்வு, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இவர்களை நடத்தினார் முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுல சிறப்பான பாடல்களை எல்லாம் அருணகிரிநாதர் வள்ளி தெய்வானையை சேர்த்து பேசியிருக்கிறார். இது இந்த பாடல்ல வள்ளி தெய்வானையை முக்கியமா குறித்திருக்கிற காரணம் மூன்றாக இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, அகர உகர மகரம். இந்த ஓங்காரத்தினுடைய பொருள் முழுவதாக வருவதற்காக தேனென்று சொல்லக்கூடிய இனிமையான வார்த்தையுடைய தெய்வ வள்ளியையும் பாகு சர்க்கரை பாகு போல இனிமையான வார்த்தையுடைய தெய்வ யானையும் சொல்லி உபதேசம் பண்ணின முருகப்பெருமானை உள்ளே மகர ஈற்றாக சொல்லி அகர உகர மகரமாக ஓங்கார பொருளின் பொருளை எனக்கு உபதேசித்தாயே, அதை நான் எவ்வாறு சொல்லுவேன் கேள்வியில கேட்கிற மாதிரி அருணகிரிநாதர் நீ இந்த பொருள் இல்லே, இந்த பொருள் இல்லே, எதிரே இருக்கிறாய் என்று தெரியவில்லை என்று அந்த இதுல கேட்கிறார். இங்கே வந்து அருணகிரிநாதர் வந்து இந்த பிரணவாகார பொருளை எப்படி பேசியிருக்கிறார் கேட்க போனா இந்த கடைசி பாடல அவர் கொடுத்துட்டார். இதுல என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, முருகப்பெருமானுடைய பூரணாகாரத்தை, இறைவனுடைய பூரணாகாரத்தையோ ஓங்காரத்தின் பொருள் முழுக்கவும் நம்மளால எப்பவுமே சொல்ல முடியாது. சொல்லாலும் தப்பு. அதனால சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் வெளியே சொல்லாதேன்னு சொல்லுவாங்க. இந்த பேரின்பமான இறை நிலையை, இறைவனை அடைந்ததை, இறைவன் சொல்லிக் கொடுத்த அந்த ஒரு ரகசியத்தை, இந்த ரகசியத்தை வெளியில சொல்லக்கூடாது. அதனால இந்த பிரணவாகாரம் என்பது ரகசியம். அதை சொல்லும் போது கையால ஜபிக்கிறத கூட துணியை போட்டு மூடின்னு சொல்றார். அப்படி அந்த இறை நிறை நிறைந்த அந்த பிரணவாகாரமும் பிரணவாகாரத்தின் பொருளும் நீயும் உன்னுடைய உபதேசத்தையும் இதை நான் வெளியில சொல்ல முடியாமோ? சொல்ல முடியாது. அதனால கூறவற்றாவோன்னு சொன்னாரு. இந்த பாட்டு முழுமையாக பிரணவாகாரத்தை நமக்கு கொடுத்து முருகப்பெருமானுடைய உபதேசத்தை நமக்கு தர செய்யும் கண்டிப்பாக உறுதியாக என்று நம்பி பெரியோர்கள் எல்லாம் இந்த பாட்டு சொல்வார்கள். தேனென்று பாகென்று ஓமிக்க ஒண்ணாத தெய்வ வள்ளிக்கோன் எனக்கு உபதேசித்த, எனக்குன்னு சொல்லும் போது அருணகிரிநாதர் தன்னை சொல்லிக்கிறார். எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு, கூறவற்றா வானென்று காலென்று தீயென்று நீரென்று மண்ணும் என்று தான் அன்று நான் அன்று சரீரி என்று அசரீரி என்றேன்னு சொன்னாரு. அதனால இந்த ஒரு சிறப்பான பிரணவாகாரத்தினுடைய ரகசியத்தை உபதேச மந்திர பொருளை கொடுத்திருக்கிற இந்த பாடலை நாம் எல்லாம் அனுபவித்தோம். வெற்றிவேல் முருகன் கரோகரா.